வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இத்தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள பாவண்ணா அரியேந்திரனை போட்டியிலிருந்து விலகுமாறு கோரவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தாம் வெற்றி பெறாவிட்டால் நாடு பாரிய ஆபத்தை எதிர்நோக்கும் என கூறும் ரணில் விக்ரமசிங்கா இன்று ஆபத்தில் வீழ்ந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். பியகமவில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்த பின்னர் ரணில் விக்ரமசிங்கா ஆட்சியை கையளித்துவிட்டு அமைதியான முறையில் வீடு செல்வார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பதில் காவல்துறை அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை அவர் புறக்கணித்து வருகின்றார். இதற்கான காரணம் இலங்கை மீதான சர்வதேசத்தின் நம்பிக்கை இழக்கப்படும். அவர்களின் எதிர்காலம் தொடர்பில் எந்தவித திட்டத்தையும் கடந்த கால ஆட்சியாளர்கள் உருவாக்கவில்லை. எனினும் அத்தகைய ஆட்சியாளர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்துள்ளனர். ரணில் இறுதி நேரத்தில் எதையாவது செய்து நாட்டை காப்பாற்றுவார் என்று சிலர் தற்பொழுது கூறுகின்றனர். இறுதியில் செய்வதற்கு அவருக்கு எதுவும் தோல்வியை தழுவி அமைதியான முறையில் வீட்டுக்கு செல்லும் வழியே அவர் பார்க்க வேண்டும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 1745 அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நேற்றைய தினம் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 153 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இனவாதம் இல்லாத சுவீட்சமான வாழ்க்கையை உருவாக்கும் பொறுப்பை தாங்கள் ஏற்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் நாச்சியாதீவு நகரில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் கூட்டணியின் 29வது பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் எரிப்பதா நல்லடக்கம் செய்வதா என்கின்ற பிரச்சினை எழுந்தது. அதன்போது மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய மத, கலாச்சார, மக்களுடைய பண்பாட்டு விடயங்களை மறந்து தனிப்பட்ட லாபத்திற்காகவும் வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொள்வதற்காகவும் செயல்பட்டன.
அவர்கள் மதத்தையும் அறத்தையும் சுய கௌரவத்தையும் காட்டிக் கொடுத்து இனவாதத்தை தூண்டியிருந்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் இனமத பேதங்களையும் ஊக்குவிக்கின்ற யுகத்தை இல்லாமல் செய்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். அனைத்து இன மக்களும் இந்த மோசமான அரசாங்கத்தால் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலைக்கு முற்றுப்புள்ளி வைத்து சுவீட்சமான வாழ்க்கையை உருவாக்குகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன், வேறொருவர் கைகாட்டும் வேட்பாளருக்கு அளிக்கப்படும் வாக்குகள் வீணான வாக்குகளாகிவிடும் எனவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. tamil சமூகத்தை ஏமாற்றும் வகையிலேயே tamil பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருப்பதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் கூறியுள்ளார். செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் வைத்து அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வாக்காளர்களுக்கு இலவசமாக அஞ்சல் மூலம் விநியோகிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தின்படி வேட்பாளர் ஒருவர் இத்தகைய தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது கொள்கை அறிக்கையை வாக்காளர்களுக்கு வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் வாக்காளருக்கு ஒரேயொரு விஞ்ஞாபனத்தை மாத்திரமே விநியோகிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்றைய தினம் அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளன. அஞ்சல் திணைக்களத்தால் உரிய வகையில் குறித்த வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு மேலும் நிவாரணம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நிவாரணம் கிடைக்க பெறாதவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குவதற்காக அஸ்வெசும நிவாரணம் பெறும் மாதங்களுக்கு ஒருமுறை புதுப்பிக்கப்பட்டு வழங்கப்படும். ஒரு சிலர் வரிகளை குறைப்பதாக கூறுகின்றனர். அவ்வாறு செய்தால் சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து கிடைக்கும் அனைத்து நிதிகளும் நிறுத்தப்படும். அதன் பின்னர் நாடு 2022ஆம் ஆண்டை விடவும் மோசமான நிலைக்கு செல்ல நேரிடும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதே நேரம் எல்லா மற்றும் பண்டாரவளையில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழியும் பிரதேசமாக பண்டாரவளையை மாற்றுவதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வுகூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டர் வரையில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையில் மகரகம தேசிய இளைஞர் சேவை மன்றத்தில் இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா இளைஞர் மாநாட்டில் தேர்தல் சட்டம் மீறப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த மாநாட்டில் நாடளாவிய ரீதியில் உள்ள இளைஞர் கழகங்களை சேர்த்து இளைஞர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட மதிய உணவை வழங்குவதனை தடுப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் தலைவர் இந்த நிகழ்வில் தேர்தல் சட்டங்களை மீறும் வகையில் கருத்து வெளியிட்டதாகவும் கொழும்பு மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அரச சொத்தை பயன்படுத்தியும் தேர்தல் சட்டங்களை மீறியும் இளைஞர் சேவை மன்றத்தின் நடனக்குழுவும் மாநாட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மகரகம காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் கொழும்பு மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையமும் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி எதிர்வரும் 36 மணித்தியாலங்களில் சில பிரதேசங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று முதல் எதிர்வரும் 4ஆம் திகதி வரையில் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. கொழும்பு, கம்பக, களுத்துறை, இரத்தினபுரி மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 36,552 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வங்களா விரிகுடாவின் மேற்கு, மத்திய மற்றும் அதனை அண்மித்த வடமேற்கு விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள தாழமுக்கம் எதிர்வரும் மணித்தியாலங்களில் வடக்கு ஆந்திரா மற்றும் இந்தியாவின் தெற்கு ஒடிசா கடற்கரையை நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த கடற்பரப்புகளில் மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வரையில் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அத்திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் கைத்தொலைபேசி வெடித்ததில் 9 வயது சிறுவன் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சிறுவன் கைத்தொலைபேசியை சார்ஜ் செய்து கொண்டே காணொளி பார்த்து கொண்டிருந்த போது வெடித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நீண்ட நேரம் கைத்தொலைபேசியை உபயோகித்தால் அது வெப்பமடைந்து வெடித்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பானில் நடப்பு ஆண்டின் முதல் 6 மாதங்களில் சுமார் 37,000த்திற்கும் அதிகமான முதியோர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டின் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குடும்பத்தினரால் கைவிடப்பட்ட முதியவர்களே அதிகளவில் உயிரிழப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களில் 4,000 பேர் இறந்த ஒரு மாதத்தின் பின்னரேயே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் ஜப்பானில் தனிமையில் வாழும் முதியோர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமது நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள் அபராதமின்றி வெளியேறுவதற்கு அனுமதிக்கும் பொது மன்னிப்பு காலத்தை ஐக்கிய அரபு ராச்சியம் அறிவித்துள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலம் இன்று முதல் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரையில் 2 மாதங்கள் அமலில் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலத்தில் நாட்டை விட்டு வெளியேறும் நபர்கள் அபராதம், வெளியேறல் கட்டணம் அல்லது நுழைவு தடைகளுக்கு உட்படுத்தப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா விசா மற்றும் காலாவதியான வதிவிட விசாக்களுடன் தங்கியுள்ளவர்கள் இந்த பொது மன்னிப்புக்கு விண்ணப்பிக்க முடியும் எனவும் ஐக்கிய அரபு ராச்சிய அரசாங்கம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சென்னை விமான நிலையத்திற்கும் யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்திற்கும் இடையில் இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய விமான சேவை நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து பலாலி வரையில் குறித்த விமான சேவை நாளாந்தம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சென்னையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய விமானமானது 52 பயணிகளுடன் நேற்று முற்பகல் பலாலி விமானம் வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் பலாலியிலிருந்து சென்னை நோக்கி புறப்பட்டது. பலாலியிலிருந்து புறப்பட்ட விமானத்தில் 74 பயணிகள் பயணத்தை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.